அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் PS Meera அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, எனது தந்தை இறந்து விட்டார், அவருக்காக குர்ஆன் ஓதுவதற்கு எனக்கு தெரியாததால் நான் மதரசாக்களில் ஓதும் பிள்ளைகளை வைத்து குர்ஆனை ஓதி தமாம் செய்யலாமா, அதாவது பார்சல் பண்ணலாமா, அதற்காக ஓதிய பிள்ளைகளுக்கு உணவாக அல்லது பணமாக கொடுக்கலாமா, அந்த நன்மை போய் என்னுடைய பெற்றோர்களுக்கு சேருமா, என் தந்தைக்கு போய் சேருமா அப்படிங்கிறது சகோதரர் அவங்களுடைய கேள்வி. இந்த கேள்வியை வந்து ஏன் கேட்குறாங்கன்னா, நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்ம சமுதாயத்தில் இது ஒரு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. மரணித்து விட்டவர்களுக்காக குர்ஆனை ஓதி பார்சல் பண்ணக்கூடிய அதனுடைய நன்மை போய் கிடைக்கும் என்ற எண்ணத்தில் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு வழிமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்டாக்கவே இல்லை. இறந்தவர்களுக்காக என்ன செய்யணும் என்பதை ரசூல்லா சொல்லிட்டு போனாங்க. இறந்தவர் இறக்கும் முன்னாடி ஒரு சில காரியங்கள் செஞ்சால் இறந்ததற்கு பின்னாடியும் அவருக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி சொன்ன அடிப்படையில் நீங்கள் வந்து இறந்தவர்களுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, குர்ஆனை ஓதி அனுப்பி விடுங்க, குர்ஆனை ஓதுனா போய் சேர்ந்துரும் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்களாண்டா சொல்ல கிடையாது. இந்த கேள்வியை நீங்கள் அவங்கள்ட்ட திருப்பி கேட்டீங்களாக்க, இப்போ எனக்கு வந்து குர்ஆன் ஓத தெரியாது, அதனால் நீங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து குர்ஆனை ஓதி அந்த நன்மை எனக்கு அப்படியே அனுப்பி விடுங்க, ஏன் அல்லாஹ் எனக்கு நன்மையை பதிவு செய்யட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அது அல்லாஹ் பதிவு செய்ய மாட்டான்ருவாங்க. இல்லை, நன்மையை பதிவு செய்கிறா மூத்தா போனவங்களுக்கு தான் அல்லாஹ் பதிவு செய்யணுமா? உசுரோட இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு, ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்களுக்கு எத்தனையோ பேருக்கு குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்குது. ஒரு 10 ஆலிம் சார் ஆலிம் சார் நீங்கள் 10 ஆலிம் சார் சேர்ந்து குர்ஆனை ஓதுங்க, அல்லது 2 பேரும் சேர்ந்து குர்ஆனை ஓதுங்க, ஓதி அந்த நன்மையை மட்டும் எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்ட்டா இது என்ன பேடிஎம்மா அல்லது ஜிபேயா? அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அவரவர்கள் என்ன செய்யணும், சில விஷயங்கள் செய்ய வேண்டும். மரணித்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்காக தர்மம் செய்யலாம். அவர் சார்பாக ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்ட நிலையில் மரணித்திருப்பார் ஆனால் அவருக்காக அவர் குடும்பத்தார்கள் ஹஜ்ஜு செய்யலாம். கடனை விட்டுட்டு சென்றிருப்பாரேயானால் அவர் குடும்பத்தார்கள் கடனை அடைக்க வேண்டும். அதாவது நோன்பு கடமையான நிலையில் மரணித்திருப்பாரேயானால் அவர் சார்பாக குடும்பத்தார்கள் என்ன செய்யணும், நோன்பு பிடிக்க வேண்டும். அதுபோல் என்ன செய்யலாம், பெற்றவர்கள் சார்பாக தர்மம் செய்யலாம். ஏழை எளியவர்களுக்கு உதவலாம், உதவிட்டு அல்ல அந்த நன்மை என்னுடைய பெற்றோருக்கு சேர்த்து அப்படி சொல்லலாம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அங்கீகாரம் இருக்குது. இந்த குர்ஆனை ஓதி பார்சல் பண்ணுறது, இந்த கத்தம் ஓதி அனுப்புறது, இந்த மாதிரியான ஒரு வழிமுறை ரசூலுல்லாஹ் உண்டாக்குனார்களா என்றால் உண்டாக்க கிடையாது. அதனால நீங்கள் அந்த காரியமாக தப்பாகும் போது அதற்காக செய்யக்கூடிய உணவும் அதற்காக கொடுக்கக்கூடிய செலவுமே என்ன செஞ்சிடும், தப்பாகவே போயிடும். அதனால் அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் உட்காந்து உங்கள் பெற்றோருக்கு கேளுங்க. தொழுதுட்டு 5 வேளையும் தொழுதுட்டு ஒவ்வொரு தொழுகை ஃபர்லான தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் அல்லது சுன்னத்தான தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் அல்லது எப்பையெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு தாய் தந்தைக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதா மாத்தல் இன்சான இன்கத்தஹான் அமலுஹு இல்லாமின் சலாசா. ஒரு மனிதர் வந்து மரணித்து விடுவாரேயானால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும், முடிந்துவிடும். 3 விஷயங்களை தவிர, சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம், அதே மாதிரி பயனுள்ள கல்வி, அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலதுன் சாலியும் எது லஹு, அவருக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலிகான குழந்தைகள். அப்போ குழந்தைகள் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனை என்பது பெற்றோர்களுக்கு என்ன செய்யும், போய் கிடைக்கும் என்று ரசூலா சொல்கிறாங்க. நீங்கள் துவா செய்யுங்க, நீங்கள் அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்த உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் அவர்களுக்கு என்ன செய்யும், போய் சேரும். இந்த மாதிரி கூலிக்கு ஆளை பிடிச்சி உட்காந்துக்கிட்டு கத்தம் ஓதி குர்ஆனை ஓதி பார்சல் பண்ணுற வேலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரல. ரசூலுல்லாஹ்க்கு தான் குர்ஆன் அருளப்பட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி மொத்தா போனாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைகள் மொத்தா போனாங்க, எத்தனையோ தோழர்கள் கொல்லப்பட்டாங்க. இங்கே வாங்கப்பா ஒரு சூறா ஓதி அனுப்பிவிடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாண்டா? அப்படிலாம் சொல்ல கிடையாது. இருந்தால் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ரசூல்லா சொல்லாட்டா அது மார்க்கம் கிடையாது. ரசூல்லா மார்க்கமாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. ரசூல்லா சொல்லவில்லை. அதனால் அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.